ஜூஸு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share and subscribe, comments பண்ணுங்கள்.
எனக்கு காலைல ஜூஸ் போட்டு குடிப்போம், நெல்லிக்காய் ஜூஸ். ஒரு மூணு நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், கழுவி கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கோம். ஒரு துண்டு இஞ்சி. இந்த மூணுத்து போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக ஊற்றினா போதும். இது நல்லா பேஸ்ட் பண்ணி அரைச்சி இல்லை கொஞ்சோண்டு கல்லுப்பு கூட போட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இது ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டு ஒரு அரை டம்ளர் தயிர். வீட்டில் இருக்க வீட்டில் உற்பத்தது இல்லை, கடையில் வாங்கினது தான். இதில் எத்தனை பேர் இருக்கான்னு பார்த்துட்டு ரெண்டு பேருக்கா மூணு பேருக்கா, நான் ரெண்டு நெல்லிக்காய் தான் மூணு நெல்லிக்காய் தான் போட்டிருக்கறனால இது ரெண்டு பேருக்கு தான் போதும்.
சரி.
இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டிப்போம். உப்பு சரியாக இருக்குதுல்லன்னு பார்த்துக்கணும். ம் கரெக்டாக தான் இருக்குது.
அவ்வளோதான், ஜூஸ் ரெடி, குடிக்கலாம். ஃபில்டர் பண்ணி வச்சுட்டு குடிங்க. திப்பு திப்பையாக இருக்குமா, குடிக்க நல்லா இருக்காது. நீங்கள் பெரிய ஜாரில் போட்டு தயிர் இதெல்லாம் கலந்து கூட போட்டுக்கலாம். நாங்கள் வந்து சின்ன ஜாரில் அந்த இஞ்சி அந்த கொஞ்சமாக போட்டுருக்கனால அது நல்லா மிக்சியில் கிரைண்ட் ஆகாததுனால நாங்கள் வந்து சின்ன ஜாரில் போட்டிருக்கனால அதனால் தயிரெல்லாம் தனித்தனியாக ஊற்றி கலரிக்கிட்டோம். நீங்கள் பெரிய ஜாரில் கூட போட்டு நிறைய போடுறத பெரிய ஜாரில் கூட போட்டு ஜூஸ் ரெடி பண்ணிக்கலாம்.